ஒரு வாட்ஸ்அப்பில் வந்த கதை, இந்த ரயிலுங்கிற ஒன்னே சொல்கிறேன். இன்னைக்கு காலம் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ட்ரெயின் வேகமாக வந்துட்டு இருக்கு, ஒரு தண்டவாளத்தில் நேராக வந்துக்கிட்டு இருக்குது. 2 ட்ராக் பிரியுது. ஒரு ட்ராக்கு வந்து இந்த ரயில் போக வேண்டிய ட்ராக். அங்கே ஒரு 10 சின்ன பிள்ளைங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ரயில் வரும்னு தெரிஞ்சும் திமிருக்கு விளையாடிக்கிட்டு இருக்கு. ரயிலே வராத ட்ராக்ல ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்கு. இப்போ ட்ரெயினை நிப்பாட்ட முடியாது. ஒன்று இந்த ட்ராக்ல விடணும், இல்லைன்னா இந்த ட்ராக்ல விடணும். இப்போ எதை நீங்கள் முடிவெடுப்பீங்க? நீங்கள் அந்த டிரைவராக இருந்தா ப்ராக்டிக்கலாக பேசுங்க. அந்த ஒரு குழந்தை தானே, 10 குழந்தை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் ஒரு குழந்தை ஏற்றிட்டு போவோம், இப்படி தான் நம்ம யோசிப்போம். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் கவனித்தீர்களா? தவறு செய்த குழந்தைகள் காப்பாற்றப்படுகிறது, எந்த தவறும் செய்யாமல் சரியான இடத்தில் விளையாடிய குழந்தை சத்து போகிறது. இன்னைக்கு வாழ்க்கை நிலை அதுதான். நல்லதை தனியாக செய்கிறவன் தண்டிக்கப்படுகிறான், கெட்டதை கூட்டமாக செய்யப்படுகிறவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள். காலம் மாறிடுச்சு, காலம் மாறிடுச்சு, காலம் மாறிடுச்சுன்னு சொல்றோம்ல. காலம் மாறலை, காலத்தை நம்ம மாத்திட்டோம். காலம் கெட்டு போச்சுன்னு சொல்லாதீங்க, காலத்தை கெடுத்துட்டோன்னு சொல்லுங்க. அன்னைக்கு ஒருவன் கெட்டவனாக இருந்தான், 100 பேர் நல்லவங்களா இருந்தாங்க. இன்னைக்கு 100 பேர் கெட்டவர்களாக இருக்கிறார்கள். ஒரு நல்லவனை பார்த்தா நக்கல் தான். வந்துட்டாரியா மகாத்மா காந்தி சொல்றோம்ல. அன்னைக்கெல்லாம் தெருவில் ஒருத்தர் குடிகாரனா இருப்பான், தெருவே அவரை கேவலமா பார்க்கும், குடிகார பையன். இன்னைக்கு தெருவில் ஒருத்தர் குடிக்காம இருப்பான், லூசு பையன் சொல்றோம்ல. நல்லவனுக்கு பேரே என்ன தெரியுமா? பாவம் நல்லவன், பாவம் நல்லவன், பாவம் நல்ல மனுஷன், பொழைக்க தெரியாத மனுஷன். அப்ப இந்த காலத்தை யார் கெடுத்து இருக்கிறார்கள்? நம்ம எல்லோரும் கூட்டாக சேர்ந்து தானே கெடுத்து இருக்கிறோம். அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு மட்டும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் எப்படி அமையும்? நாம தான் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை உதாரணமாக காட்ட வேண்டும். ஏன்னா நல்லதை நம்ம திரும்ப திரும்ப அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கவனித்தல்ங்கிறது இருக்கு இல்லையா, இதுவும் வாட்ஸ்அப்ல தான் இப்போ 2 நாளைக்குள்ள வந்தது. ஒரு ஜாடிக்குள்ள ஒரு 100 கருப்பு எறும்பை உள்ள போடுறோம், 100 சகப்பு எறும்பை உள்ள போடுறோம். அது பாட்டுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். அது பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் இந்த சைடு அந்த சைடு வாழும். இந்த ஜாடி எடுத்து படபடன்னு குலுக்கிட்டு வச்சிருங்க. இந்த கருப்பு எறும்பு மேலே சிவப்பு எறும்பு மோதும், சிவப்பு எறும்பு மேலே கருப்பு எறும்பு மோதும். ஆகா, எவனோ ஒருத்தன் நமக்கு எதிரியா வந்துட்டான், ஒன்ன ஒன்ன கடிச்சு கொதறி அடிச்சு பிடிச்சி சாகும். ஆனால் தன்னுடைய எதிரி கருப்பு எறும்பு என்று சிவப்பு எறும்பு நினைக்கிறது, தன்னுடைய எதிரி சிவப்பு எறும்பு என்று கருப்பு எறும்பு நினைக்கிறது. ஆனால் 200 எறும்புகளுக்கும் தெரியவில்லை, ஜாடியை குலுக்கியவன் தான் தங்கள் எதிரி என்று 200 எறும்புகளுக்கும் தெரியவில்லை. இது ஏதோ எறும்பு கதைன்னு நினைக்காதீங்க. நீ அந்த கட்சி, நான் இந்த கட்சி, நீ அந்த ஜாதி, நான் இந்த ஜாதி, நீ அந்த மதம், நான் இந்த மதம், நீ இந்த கொள்கை, நான் அந்த கொள்கை, நீ இந்த சினிமா நடிகனுக்கு ரசிகை, நான் இந்த சினிமா நடிகனுக்கு ரசிகை. இந்த சண்டை நடந்துகிட்டே இருக்கா?
இது நாம போடுற சண்டையா? மேல இருந்து எவனோ ஒருவன் நம்ம வேலையை கவனிக்க விடாம இந்த குழப்பத்தை உண்டு பண்ணிக்கொண்டே இருக்கிறான். நாம ஜாடியை குலுக்கணவனை விட்டுட்டு எவன் மேலே வந்து விழுந்தானோ அவனை கடிச்சு கொதறிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த புரிதலில் இருந்து நாம் ஒரு தெளிவான முடிவெடுத்து வாழ வேண்டும் என்றால் நிறைய வாசிக்கணும். ஏன்னா இது நல்லதுக்கே காலம் இல்லாத ஒரு காலம்.